அனைவருக்கும் வணக்கம் பிடி சார் வேல்ஸ் ஃபிலிமில் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கின்ற திருப்தி எனக்கு இந்த படம் பார்த்த உடனே கிடச்சிச்சு அதை நான் உடனே இப்பா பாதிக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன் அதுக்கப்புறமா டைரக்டர் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அதாவது ஃபஸ்ட் ஆஃப் எல்லாரும் பேசின மாதிரி ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக போகும் செகண்ட் ஆஃபில் அவங்க கதையை சொல்லி ஆகணும் அதனால் இயக்குனர் கார்த்திக் வந்து ரொம்ப அருமையாக அழகாக தெளிவாக ரொம்ப கிளியராக அந்த கிளைமேக்ஸை பண்ணியிருக்காரு இது ஒரு புது கிளைமேக்ஸு யாரும் எதிர்பார்க்காத ஒரு கிளைமேக்ஸு படம் ஜாலியான படம் குழந்தைங்களோட குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய படம் இதில் இபாப் ஆதி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காப்புல ஏற்கனவே டேரக்டர் பேசினார் ஸ்கூல்லெல்லாம் இங்கிலீஷ் டீச்சருக்கும் பிடி சாருக்கும் லவ்வு அப்படின்ட்டு இந்த படம் பார்த்த உடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு நான் படித்த ஸ்கூல்லேயும் அது இருந்தது நடந்தது உண்மை நான் தான் அந்த பிடி சாருக்கும் இங்கிலீஷ் டீச்சருக்கும் கல்யாணமே பண்ணி வச்சேன் அப்போ நான் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தேன் ஸோ ரிசப்ஷனில் எனக்கு அந்த படம் பார்க்கும்போது அந்த ஞாபகம் தான் வந்துச்சு ஸோ அது எல்லா ஸ்கூல்லேயும் வருஷம் வருஷமாக நடந்துட்டு இருக்கிற ஒன்று மது ரொம்ப சிரிக்கிறாங்க ஒரு சின்ன ரோல் அதை ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில் இல்லாத ஆர்டிஸ்டே இல்லை யாரை பார்க்கணுன்னு நினச்சாலும் இந்த படத்தில் பார்க்கலாம் அது ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது நானே அது அதுதான் ஒரு டேரக்டர் பா என்னை பாராட்டும் போதே உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கலாம் நம்ம ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி ஏன்னா அவர் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்புறமா தான் தெரியுது ஐயோ ஏன் இதை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் படத்தில் வந்து எல்லாரையும் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணி எல்லாரையும் நல்லா இளவரசு சார்லருந்து பிரபு சார்லேருந்து பாக்கியராஜ் சார்லேருந்து தியாகராஜன் சார்லேருந்து முனிஷ்காந்த் பாண்டியராஜன் சார் இப்படி பெரிய பட்டாலமே இருக்குது எல்லோரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்ல ஒரு படம் நீங்கள்லாம் நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு படம் உங்களுக்காகவே இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலு படம் இருபத்தி மூணு ப்ரெஷ்ஷோ கரெக்டா இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலையா பண்ணிடலாம் சொல்லிட்டோம்ல அனௌன்ஸ்மெண்ட் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ ஒரு நாள் முன்னாடியே நீங்கள்லாம் படத்தை பார்த்துட்டு உண்மையே எழுதுங்க அது போதும் வேறு எதுவுமே வேண்டாம் ஏன்னால் படம் அந்தளவுக்கு நல்லாயிருக்கு உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும் ஹீரோயின் ஆகட்டும் ஹீரோயின் அந்த சிஸ்டர் கேரக்டர் ஆகட்டும் எல்லாருமே வந்து அந்த படத்தில் வந்து அந்தளவுக்கு நடிச்சிருக்காங்க இதை முதல்ல எனக்கு எடுத்துகிட்டு வந்தது இப்பா பாதி தான் சார் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது பண்ணலாமா அப்படின்னு கேட்டார் நான் உடனே கதையை கேட்டேன் ரொம்ப பிடிச்சிருந்தது உடனே போகலான்னு சொன்னேன் நான் ஓப்பனாக சொல்கிறேன் உண்மையிலேயே நான் வந்து கார்த்திக் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல ஆட்ஸ் ஆஃப் டு கார்த்திக் அதனாலேயே வந்து இந்த படம் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவருக்கு செகண்ட் படமும் சைன் பண்ணியாச்சு செகண்ட் படமும் வேல்ஸில் பண்ணுறாரு அதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்றதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நிச்சயமாக கார்த்திக் வந்து ஒரு பெரிய இயக்குனராக வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது நிச்சயமாக வில் பிகம் ஆதி வந்து என்னுடைய அருமை தம்பி மாதிரி சொல்லவே வேணாம் இப்போ ஓடிட்டு இருக்கிற படம் உங்களுக்கு தெரியும் அரண்மனை ஃபோரு ஃபோராக த்ரீயா ஃபோர் ஃபோர் அது இன்னும் எப்போ போகும் எத்தனை போகும்னு தெரியல ஸோ அதில் வந்து ஆதி தான் பேசப்படுற ஒரு கேரக்டரு இந்த படத்தில் நான் அந்த படம் பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி ஆதிக்கிட்ட பேசுனேன் ஆதி இதில் நீங்கள் தான் பயங்கரமாக பேசுகிறீங்க பிடி சாரில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன் சும்மா அப்படி போட்டு வச்சுட்டாக்கா அப்போ தான் ரீரிக்கார்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தாப்புல இப்போ பார்த்து இப்போ பேசுனேன் அண்ணன் நீங்கள் பார்த்த படம் வேற என் ரீரிக்கார்டிங்க்கு அப்புறமா நீங்கள் பார்க்க போகிற படம் வேறு அப்படின்னாரு நான் இன்னும் பார்க்கல ரீரிக்கார்டிங்கோடு பார்த்துட்டாக்கா அதே தான் டேரக்டரும் சொன்னார் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருடைய ஆறாருக்காகவே இன்றைக்கோ நாளைக்கோ இன்னொரு தடவை பார்த்துட்றேன் பிடி சாரை ஸோ நிச்சயம் ஒரு வேல்ஸ் ஃபிலிம்லேருந்து ஒரு நல்ல படம் இருபத்தி நாலாம் தேதி திரையரங்குக்கு வர இருக்கிறது நீங்கள் உங்களுடைய ஆதரவை வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்